தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாரும் இல்லை, எல்லாரும் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அது அது வந்து அது அது என்ன தெரியுதா இப்ப? எல்லாம் ஒழுங்கா செய்கிறோம். ஆனால் அந்த விடை என்பது நாம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இல்லவே இல்லையே. என்ன பிரச்சனை அப்படின்னா, கண்ணதாசன் இதை ஒரு பாடல்களில் சொல்கின்றார். ஒரு பாட்டில் தான் சொல்லியிருக்காரு ஐயான்னு இது பண்ணாதீங்க, பல பாடல்கள்ல அது மிகவும் நுண்பொருள் பொதிந்த பாடல் இது. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான் இது. இக்கரைக்கு அக்கறை பச்சை, எம் எஸ் விஸ்வநாதன் குரல் அசரீர் மாதிரி வராது என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. ஒன்றும் புரியல. சரி, அடுத்த வரைக்காவது போய் பார்ப்போம். இக்கரைக்கு அக்கறை பச்சைப்பா அப்படின்னு அலட்சியமா பேசிக்கிட்டு இருக்கோம் நாம. தவறு தவறு. அடுத்த வரியில என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை, இக்கரைக்கு அக்கறை பச்சே. பாட்டே தப்பு இல்லையோ? சந்தேகப்படாதீர்கள். கண்ணதாசன் பாடல்களில் சுலபமாக நாம என்னவோ அப்படி தப்பு கண்டுபிடிச்சிட முடியாது. நமக்கு பொருள் தெரியல, அதனால திட்டிக்கிட்டு கிடக்கும் அடுத்தவங்களை. உண்மை தெரியல, அதனால திட்டுறோம், அதான் உண்மை. என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை, காரணம் என்ன? இக்கரைக்கு அக்கறை பச்சை. இது எப்படி கண்ணாடி முன்னாடி நம்ம போய் நிற்கிறோம்? கடை கண்ணாடின்னு சொல்லலை, என் வீட்டு கண்ணாடி நான் வாங்கி வச்சது. தினந்தோறும் நான் என் முகத்தை பார்த்து அப்படின்னு பண்ணிக்கிறது. அந்த கண்ணாடி என் முகத்தை காமிக்கலையா? காரணம் என்ன? இக்கரைக்கு அக்கறை பச்சை. இதை பளிச்சுன்னு நம்ம இதை ஒத்துக்காதவங்களுக்கு வேற வழி இல்லை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். கண்ணாடி முன்னாடி நிற்கும் பொழுது அது ஆணோ பெண்ணோ யாரா இருந்தா என்ன, எல்லோரும் ஒரு மாதிரி தான். இது எங்கள் வயசு எங்கள் காலத்தால கண்ணாடி முன்னாடி யாரும் நிற்கும் பொழுது நாங்கள்லாம் அப்படி சுருட்டி விட்டுக்கிட்டு இந்த பாலும் பழமும் சிவாஜி கணேசன் முடியல அப்படின்னு சொல்லி, அப்போ கண்ணாடி இல்லை, நான் பார்க்கறது என்ன இல்லை, பாலும் பழமும் சிவாஜி கணேசன். அதேனா எம்ஜிஆர் ஆளாக இருந்தால் இதை பளிச்சுன்னு இப்படி கொஞ்சம் வழிச்சா மாதிரி விடாமல் இன்னும் கொஞ்சம் அப்படி திருத்தி மேலே அப்படி விட்டுக்கிண்டு சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ அப்படின்னு பாடுறாரு சந்திரோதய பாட்டில். அப்படி அந்த முடி அப்படி அப்படி நயாக்கிரமம். இந்த காலத்து பிள்ளைங்கன்னா அவரவர்களுக்கு பிடிச்ச ஆண்கள்னா நடிகர்கள், பெண்கள்னா இல்லை. அவளுக்கு அந்த படத்துல பார்த்தா அது இது வரைக்கும் வந்தது. போச்சுமா போச்சுமா, இப்ப தெரியுதா ஏன் கஷ்டப்படுறோன்னு? என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை, என் புத்தி அங்கல்ல இருக்கு, இக்கரைக்கு அக்கறை பச்சை. Face is the index of the மைண்டுன்னு ஆங்கிலேயர்கள் அப்புறம் சொன்னாயா கோட்டபிள் கொட்டேஷன்ஸ்ல. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் சொல்லிவிட்டு போயிருக்கிறாரே, அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம், கடுத்தது காட்டும் முகம். இவ்வளவு சொல்லியுமே புரியல. அதனால்தான் அழகா அதை என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை. பக்கத்து வீட்டை பார்க்காதீங்க, அடுத்தவங்களை பார்க்காதீங்க, தயவு செய்து. பவர் கட் ஆயிடுச்சு, மின்சாரம் நின்று போயிடுச்சுனாக்கா உடனே என்ன அதுக்கு உண்டான வழிவகைகள், இதே ஒரு மெழுகுவர்த்தி, ஒரு எமர்ஜென்சி லைட்டு, அவசர கால விளக்கு ஏதாவது அப்படி வச்சுக்கணுமே தவிர, ஏத்த வீட்டில் இருக்குதா பாரு, அப்பா ஏத்த வீட்டில் இல்லைப்பா, அப்பாடா போச்சு ஐயா. அடுத்தவர்கள்ட்ட இருக்கக்கூடிய காசு, பணம், ஆஸ்தி, அந்தஸ்து, படிப்பு, பதவி வைத்துக் கொண்டு நாம் இருப்பதையும் அனுபவிக்காமல் இழந்து கொண்டிருக்கின்றோமே, என்ன பண்ண போறோம்? எச்சரிக்கையாக இருக்கணும். இது காரணம் இக்கரைக்கு அக்கறை பச்சை. இப்ப தெரியுதா? அதே கண்ணதாசனுடைய சொந்த அனுபவமும் இதில் உண்டு. கண்ணதாசன் பத்திரிகைகள் வச்சு நடத்தி அப்பா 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 அவர் அனுபவிக்காத கஷ்ட நஷ்டங்களா? அவர்கிட்ட வாங்கி தின்னவங்க ஒருத்தர் கூட அவர்கிட்ட நன்றியோடு இருந்ததா கிடையவே கிடையாது. எல்லாரும் அப்படித்தான். என்ன பண்றது? அவர் அலுவலகத்துல வேலை பார்க்குற ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, அப்பப்ப கண்ணதாசன் ஏதாவது இப்படி அந்த பழந்தமிழ் நூல்கள் எது வள்ளுவருது அவரே சொல்லி வச்சிருக்காரு, அது அது அர்த்தம் உள்ளது, அது ஔவை சொன்னது, அது அர்த்தம் உள்ளதுன்னு பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது அந்த பாட்டுல. அதுபோல தான் எந்தெந்த நூல்களிலிருந்து உள்ள தகவல்களை எவ்வாறு கையாண்டிருக்கிறேன் என்று அவர் ஒரு கண்ணதாசன் கவிதைகள்ல சொல்லி இந்த பாட்டு இப்படி, இந்த பாட்டு இப்படின்னு உண்டு இருக்கு. இதெல்லாம் முதல் பகுதி, முதல் வெளியீடு, ஃபர்ஸ்ட் எடிஷன்கிறோமே, அதெல்லாம் என்கிட்ட இருக்கு, சொல்லியிருப்பார். அப்ப கண்ணதாசனை பிடிக்காத பல பேர் என்ன பண்ணாங்க, அங்கன்னு திருடிட்டாரு, இங்கன்னு திருடிட்டாரு, ஏன் பண்ணி அவ நீ தான் இருக்கிய வேணா பண்ண, ஏன் சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். வள்ளுவர் குரல்யா, வாயே திறக்க முடியாது. அதனால கண்ணதாசன் மேல அவ்வளவு பொறாமை. இதுல என்ன ஒரு விசேஷம், எல்லாம் அப்படி பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தகவல்லாம் இன்னும் கொஞ்சம் கொடுக்கக்கூடியது கண்ணதாசன் சம்பளம் வாங்கிட்டு அங்க உக்காந்து வேலை செய்யற ஒரு ஆள் தான் இங்கிருந்து நடக்கிறது, அங்கங்க போய் சொல்றது, அப்பப்ப எழுதி அனுப்புவார். நான் பேரெல்லாம் இப்போ சொல்லலை, சொல்ல மாட்டேன், வேணா எனக்கு மறந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு நாளைக்கு அப்படி உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்காரு. அப்படி எழுதிட்டு இருக்கும்போது அப்படின்னு ஒரு வினாடி தாமதம் ஆச்சு. ஒரு குரல் கேட்குது, ஏன்பா அது அந்த பாட்டை விட்டுட்டிய, அந்த பாட்டு இந்த பாட்டுலேருந்து வந்தது தான், அதை எழுதுன்னு. திரும்பி பார்த்தா கண்ணதாசன் நிற்கிறார். எப்படி இருக்கும் மூஞ்சி? என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை. நான் கொடுக்குற சம்பளம் நான் என்கிட்ட வாங்கி அதில் வச்சு சாப்பிட்ற ஜீவன் அது எனக்கு நன்றியோட இல்லையே, என் முகத்தை காட்டவில்லை. காரணம் அது இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு பார்த்துடுச்சு. தெரியுதா? அதுதான் மனுஷ புத்தி. எவ்வளவு அனுபவங்கள். அதிலே அடுத்த பகுதி பாட்டுக்கு வாங்கோ. கடல் மீது விழுந்தோர்கள் ஏறுங்கள், கனி மீது விழுந்தோர்கள் உண்ணுங்கள், வழிச்சாலை கண்டோர்கள் செல்லுங்கள், போக வழியின்றி நிற்பவர்கள் நில்லுங்கள், கல் தரையில் கை போட்டு நீந்துகின்ற மனிதா, காலமிட்ட கட்டளையை மாற்றுவது எளிதா, இல்லாத பொருள் மீது எல்லோர்க்கும் ஆசை வரும், இக்கரைக்கு அக்கறை பச்சை. என்னையா வாக்கு? கடல் மீது விழுந்தோர்கள் நீந்துங்கள். கடல்ல விழுந்துட்டோமா அந்த இடத்துல இப்ப நம்ம என்ன பண்ண, வேற வழி இல்லை, நீச்சல் அடிச்சு அதுல இருந்து விடுதலை ஆகி வந்துதான் ஆகணும். கடல் மீது விழுந்தோர்கள் நீந்துங்கள், கனி மீது விழுந்தோர்கள் உண்ணுங்கள். பழத்து மேல விழுந்துட்டியா நிம்மதியா எடுத்து நாலு பழம் தின்னுட்டு போய. வழிச்சாலை கண்டோர்கள் செல்லுங்கள். இது இது வழி, இதை எதை பண்ணினா இப்படி இப்படி நல்லா இருக்கலாம், செய். வழியின்றி நிற்பவர்கள் உக்கான்றாத உக்கான்றாத சலிச்சு போய் நில்லுங்கள். பி ஆக்டிவ் ஆங்கிலத்தில் சொல்றதுன்னாக்க arise, awake and stop not till the goal is reached. Swami விவேகானந்தர் வாக்கியா.
தெரியுதா? அந்த மாதிரி. அப்ப என்னன்னாக்க, நாம கடல்ல இதுனா நீஞ்சறது இல்லை. இதே பழம்னாக்க நான் 3 காரு வச்சிருக்கேன் சார், இருந்தாலும் ஏன் மனசு அப்படின்னாக்க பக்கத்து வீட்டு பையன் புதுசாக ஒரு கான்ட்ராஸாக வாங்கிட்டான், மனசே கேட்குது, கேட்க மாட்டேங்குது. என்னையா அக்கிரமம் இது? இவங்கிட்ட கான்ட்ரஸா இல்லை, 3 காரு இருந்துமே. இல்லாத பொருள் மீது எல்லோருக்கும் ஆசை வரும். இருக்கிறது அனுபவி ஏண்டா அப்பா. கனி மீது விழுந்தோர்கள் உண்ணுங்கள், வழிச்சாலை கண்டோர்கள் செல்லுங்கள், போக வழியின்றி நிற்பவர்கள் உட்கார்ந்துடாதீங்க, நில்லுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஆனா என்ன பண்றோன்னு அடுத்த வரியிலேயே சொல்றாரு. கல்தரையில் கை போட்டு நீந்துகின்ற மனிதா. குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரினா சொல்லி கொடுத்துருக்காரு. நீச்சல் அடிக்கிறதுன்னா தண்ணியில் அடிக்கணும், அது தரையில் அடிச்சா இது தெரிஞ்சது தானே ஐயான்னு சொல்லாதீங்க. ஏன் கண்ணதாசன் கல்தரையில் கை போட்டு நீந்துகின்ற மனிதனார்னாக்க, இங்க நாம கல் தரையில, தரைன்னு கூட சொல்லலை, கல் தரை கையை போட்டு அடிச்சு உதச்சு நீச்சல் அடிக்கிற மாதிரி பண்ணா உடம்பு இன்னும் கொஞ்சம் வேற வலிக்கும். அதை அங்கதான் செய்யணும் நீச்சலை, சந்தேகம் இல்லையே. அதுபோல எங்கு எங்கு எதை எதை எவ்வாறு செயல்படுத்த வேண்டுமோ அவ்வாறு அந்தந்த காலங்களை வீணாக்காமல் செயல்படுத்தித்தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் நாம் முன்னேறலாம். அதை விட்டுவிட்டு அடுத்தவர்களிடம் உள்ள பொருளை பார்த்து கொண்டிருந்தோம் என்றால் போய்விடும், இருப்பதையும் இழந்து விடுவோம். இல்லாத பொருள் மீது எல்லோருக்கும் ஆசை வரும். அதுதான் ஆசை நடத்தும் தெருக்கூத்து என்பார் கண்ணதாசனே. ஆகவே அதை உணர்வோம், செயல்படுவோம், உயர்வோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.